ైబ్ల్ టు నోటిరువాసకం తిరుచం అనుభవ கொடுத்த ஆறும் என் தனக்கே தக்கதே முன் அடியாரே பிடித்த ஆறும் சோராமல் சோரனேன் இங்கு ஒரு திவாய் துடித்த ஆறும் துபில் இறையே சோர்ந்த ஆறும் முகம் கொருவேன் பொடித்த ஆறும் இவை உணர்ந்து கேடு என் தனக்கே சூழ்ந்தேனே குறிப்புரை முன்பு உன்மீது பெருங்காதலுடைய அடியாரை தளரவிடாமல் பற்றி கொண்டதும் என்னை இங்கே காத்திருக்குமாறு முடிவு செய்ததும் பொருத்தமே கள்ளனாகிய நான் இவ்விடத்தில் ஒரு பெண்ணின் இதழ் துடித்த வகையும் ஆடை சிறிது நழுவிய வகையும் முகத்தில் சிறிய வியர்வை அரும்பிய வகையும் ஆகிய இவையெல்லாம் என் பொருட்டு நிகழ்ந்தனவாக உணர்ந்து எனக்கே கேடு செய்து கொண்டேன் TIRUVASAKAM, kam, purity of experience, song seven. Meaning, it is right that you keep me away from you. I have not taken the path of devotion like your dear devotees. I am a thief. I have involved myself with women who. Mouths drop, clothes slip down, and faces are marked by small drops of sweat, yet even so, I suffer to receive your love.